எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு பிடிஎஃப் வந்து ஒரு 2 நாளாக வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு இருக்கு. எல்லா பக்கமும் இந்த பிடிஎஃப் எனக்கு அனுப்பி விட்டு கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் விசாரிச்சுட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணேன். இதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாகவே பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, அதாவது காவல்துறைக்கு வந்து என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு காவல் ஆணையங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே நம்ம இந்த பேட்டர்ன் பற்றி பேசுவோம். அந்த காவல் ஆணையங்கள் இப்போ வந்து அமைச்சிருக்காங்க. அது வந்து 5வது காவல் ஆணையங்கள், சரிங்களா? அந்த ஆணையத்தில் வந்து என்னென்னலாம் வந்து காவல்துறையை மேம்படுத்தணும், என்னெல்லாம் புகுத்தலாம், இன்னும் என்னெல்லாம் வந்து புதுசான விஷயங்கள் கொண்டு வரலாம், அதை பற்றி வந்து அவங்க ஒரு ஓய்வு பெற்ற நீதி அரசர் அவர் தலைமையில், அப்புறம் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அப்புறம் வந்து காவல்துறை அதிகாரி, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆட்களை போட்டு ஒரு 5 பேர் கொண்டு ஒரு 5 6 அந்த மாதிரி அவங்களுக்கு எத்தனை பேர் தேவைப்படுதோ அத்தனை பேர் போட்டு ஒரு காவல் ஆணையங்கள் ஒரு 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 குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த குழு வந்து காவல்துறையில் என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன சீர்திருத்தம் கொண்டு வந்ததுன்னா காவல்துறை நல்லாயிருக்கும், வேறு என்னெல்லாம் தேவைப்படுது, காவலர்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது, அந்த மாதிரி ஒரு பிரைமரியான இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு வந்து அரசுக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த காவல் ஆணையங்கள் அமைச்சாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி அமைச்ச ஆணையங்களில் சில பரிந்துரைகளை வந்து ஏற்றுக்கிட்டு அதை வந்து அரசு வந்து நடைமுறைப்படுத்தலாம் பண்ணியிருக்காங்க, நிறையாவே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த 5வது காவல் ஆணையத்தில் வந்து கொடுத்துருக்க விஷயங்களில் வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குரூப் 4ஓட குவாலிஃபிகேஷனும் 10th தான், பிசியோட குவாலிஃபிகேஷனும் 10th தான். ஆனால் 2 பேருக்கும் அடிப்படை ஊதியங்கள் வேறு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரியான ஊதிய முரண்பாடுகளை களையிறதுக்கு இன்னும் சில நவீனமயமாக ஆக்கணும். அதுக்காகத்தான் இந்த காவல் ஆணையங்கள் அமைச்சாங்க. அதுக்கான பரிந்துரைகள் வந்து என்னெல்லாம் இருக்குங்கிற சிஎம்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள பிடிஎஃப் தான் வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எஸ்ஐபிசிக்கு மாற்றணும், அதாவது பிசிக்கு வந்து 10th குவாலிஃபிகேஷன்லேருந்து 12th qualification கொண்டு வரணும், சேலரி இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. நம்ம அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐக்கு வந்து ஆல்ரெடி இருக்கையிலே டஃப்னு தான் சொல்லணும். ஏன்னா 4-5 நிலைகளை கடந்து போயிட்டுருக்கோம். எக்ஸாம் எழுதணும், காலைல ஒரு பேப்பரு, மதியம் ஒரு பேப்பரு, அப்புறம் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் இருக்குது. ஃபிசிக்கல் 2 நாள் நடக்கும்.
எலிஜிபிலிட்டி இருக்குது, எலிஜிபிலிட்டி முடிச்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து எண்டூரன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து 15 மார்க்குக்கான ரெண்டாம் நாள் வந்து ஃபிசிக்கல் இருக்குது. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிசல்ட்டு போட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ போயிட்டு இன்டர்வியூ போட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெடிக்கல் இருக்குது. இந்த நிலைகளை தாண்டி வர்றதே பெரிய செயலாக இருக்கும். இதில் வந்து இவங்க வந்து என்னெல்லாம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ப்ரிலிமினரி மெயின்ஸு, அதுலேயும் மெயின்ஸு டிஸ்கிரிப்டிவ் டைப்பு வச்சு வேணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு கொஞ்சம் கூட சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா காவல்துறைக்கு வந்து எப்போதும் தேவைப்படக்கூடிய ஆட்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஃபிசிக் ஃபிட்னஸாக இருக்கணும். அதாவது உடல் தகுதி வந்து நல்லா இருக்கணும். இப்போ குரூப் 2 எழுதுகிறவங்க தான் இதுக்கு டேரக்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, டிஎன்பிஎஸ்சி மாதிரியேங்கிறதான் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ குரூப் 2 கேடர் தான் கிட்டத்தட்ட SI கேடர் தான், சரிங்களா? ஈக்குவல் டு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ குரூப் 2க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதே இது இதில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. நல்லா படித்தவன் மட்டும் வந்துட்டு எழுதிட்டு பெசாட்டு போயிட்டு இருப்பான், அவன் வேலையிலையும் இருக்க மாட்டான். ஏன்னா அந்த காவல்துறை பணி வந்து எப்படி இருக்குங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்லி ஒன்றும் தெரியணுங்கிறது இல்லை. ரொம்ப மன அழுத்தமான ஒரு வேலை தான். ஏன்னா எங்கள் அண்ணன் எல்லாருமே காவல்துறை சேர்ந்தவங்க தான். அதனால் எனக்கு தெரியும், அவங்க கூட நான் இருக்கிறதுனால எனக்கு அவங்களோட பணி எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த சிலபஸ் வந்து சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை தான். ஆனால் இந்த விஷயங்களில் வந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னா சத்தியமாக வராது, சரிங்களா? ஆல்ரெடி இப்போ எஸ்ஐக்கு வந்து கொஷின் பேப்பர்லாம் எடுத்துகிட்டதா வந்து நியூஸ் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படிங்கப்போ வந்து இந்த பேட்டர்ன் வந்து இருக்கிறதுக்கு வந்து இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஃப்யூச்சரில் இந்த பேட்டர்ன் இருக்குமாங்கிறது நம்ம உறுதியாலாம் சொல்ல முடியாது. இது இல்லாமல் போகிறதுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வந்து யாருமே வந்து குழம்ப வேண்டாம். இந்த பேட்டர்ன் வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ ரெடி பண்ணோன்னா இதுக்கான ஒர்க்கு, இதுக்கான டைமிங் இன்னும் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா டிஸ்கிரிப்டிவ் ரெடி பண்ணணும், அது எப்படி ரெடி பண்ணணும், அதுக்கான ஒரு குழு அமைக்கணும், கொஷின் பேப்பர் செட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், இதுக்குன்னு ஒரு டீமு போடணும். ஸோ ரொம்ப ஒர்க் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து சாத்தியம் இப்போதைக்கு இல்லை. மேபி 2026க்கு அப்புறம் இதை யோசிப்பாங்களான்னு தெரியலை. ஏன்னா அவங்க கொடுத்தக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து அரசு வந்து நடைமுறைப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல விஷயங்களை எடுத்துக்கிடுவாங்க. இதில் வந்து எதாவது சேஞ்சஸ் பண்ணால் அது வந்து அரசோட கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போதைக்கு இதில் நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த சிலபஸ் இப்போ இவங்க கொடுத்துருக்காங்களே இந்த பேட்டர்ன் வந்து இப்போது வரக்கூடிய 2025 SIPCக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, சரிங்களா? ஆல்ரெடி இருக்கிற பேட்டர்னில் தான் வரும். கொஞ்சம் நீங்கள் குழம்பாமல் நிம்மதியாக உட்காந்து படிங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.